பூகம்பம் வருவதற்கு ஒரு மணி நேரத்திற்கு முன்பே கண்டுபிடிக்கும் கருவியை உருவாக்கி இளைஞர் ஒருவர் சாதனை படைத்துள்ளார். புதிய அறிவியல் கண்டுபிடிப்புகள் இந்தியாவை வளர்ச்சி பாதையை நோக்கி கொண்டு செல்கிறது. டிஜிட்டல் யுகத்தின் புரட்சியில் பள்ளி கல்லூரி மாணவர்களின் புது புது இயந்திரங்கள், புதிய தொழில்நுட்பங்கள் கண்டுபிடிப்பு இந்தியாவை அறிவியல் செறிவுள்ள நாடாக உலகத்திற்கு அடையாளம் காட்டுகின்றன. அந்த வகையில் புதுச்சேரி அடுத்த தென்னம்பாக்கத்தை சேர்ந்த மணிமாறன் என்பவரும் தனது கண்டுபிடிப்பும் நாட்டிற்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறார். எலக்ட்ரானிக் இன்ஜினியரிங் பட்டயப்படிப்பு முடித்த மணிமாறன் பூகம்பம் வருவதற்கு ஒரு மணி நேரம் முன்கூட்டியே அதனை கண்டுபிடிக்கும் கருவியை உருவாக்கி அசத்தியுள்ளார். அதற்கு மணிமாறன் எர்த்குவேக் சென்சார், அதாவது MMES என்று பெயரும் வைத்துள்ளார். இதுகுறித்து கூறும் மணிமாறன், தான் சிறு வயதில் பூகம்பத்தை பற்றியும் அதனால் திடீரென்று மக்கள் பலர் உயிரிழந்து விடுவதையும் பற்றி கேள்விப்பட்ட போதிலிருந்தே பூகம்பத்தை பற்றி முன்கூட்டியே அறிந்து கொள்வதற்காக தன்னால் முயன்ற ஏதாவது ஒன்றை செய்ய வேண்டும் என்ற அவா நீடித்து வந்ததாக கூறுகிறார். இதற்காக 15 வருடங்கள் கடினப்பட்டு உழைத்து ஒரு கருவியை உருவாக்கியுள்ளார். இந்த தொழில்நுட்ப கருவி குறித்து கூறும் மணிமாறன், 2 லட்சம் கோடிங் இந்த கருவியில் பயன்படுத்தப்பட்டு உள்ளது என்றும், சென்சார் கருவிகள், தானியங்கி கருவிகள் பொருத்தியுள்ளதால் பூகம்பம் வருவதற்கு ஒரு மணி நேரத்திற்கு முன்பே அதை பற்றி தெரிந்து கொள்ள முடியும் என்றார்.
ஸோ இதில் வந்து இதுக்கு பேர் வந்து ஜினோகிராஃபிக். இந்த ஜினோகிராஃபிக்கு பார்த்தீங்கன்னாக்கா பூகம்பம் எவ்வளோ நேரத்தில் வரப்போகுது அப்படின்றத முன்னாடியே சொல்லக்கூடிய பிஃபோர் சென்சர் இது. பூமிக்கு அடியில் ஏற்படக்கூடிய சில மாற்றங்களை கணிக்கிற மாதிரியான வடிவமைப்பில் தான் நான் வந்து செட் பண்ணியிருக்கேன் அந்த சென்சரை. அதாவது பூமிக்கு அடியில் 1 ஹவருக்கு முன்னாடியே பூமியில் எவ்வளோ ப்ரெஷர் இருக்குது, இந்த இடத்துல எவ்வளோ ப்ரெஷர் இருக்குது, பூகம்பம் வருமா வராதா அப்படின்றத மென்ஷன் பண்ணுற மாதிரி தான் இந்த சென்சர் இருக்குது. ஏன்னா எந்த இடத்துல பூகம்பம் வரப்போகுது அப்படின்றத கரெக்டான லொக்கேஷன் ஆக்டிவிட்டி எங்கே காட்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஜிபிஆர்எஸ் வச்சிருக்க இந்த இடத்துல ஜிபிஆர்எஸ், இந்த ஜிபிஆர்எஸ் வந்து எத்தனை சேட்டலைட் கூட லிங்க் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து 6ன்னு போட்டிருந்தா 6, அதாவது 6 சேட்டலைட் கூட லிங்க்ல இருக்குது இந்த ஜிபிஆர்எஸ். பூகம்பம் எதனால் வருது, இந்த இழப்பை எப்படி நம்ம வந்து சரி கட்டலாம் அப்படின்றது வசம் தான் ரிசர்ச் பண்ணி நான் அந்த சென்சரை ரெடி பண்ணியிருக்கேன்.
இத்தாலி நாட்டிலிருந்து தனது கண்டுபிடிப்பிற்கு அங்கீகாரம் அளித்துள்ளதாகவும் தன்னுடைய கருவி குறித்து நேராக வந்து விளக்கி கூறும்படியும் கேட்டிருப்பதாகவும் கூறுகிறார் மணிமாறன். அறிவியல் கண்டுபிடிப்புகளுக்கு போதிய வரவேற்பு அளிக்க வேண்டும் என்று கூறும் இவர் தனது இயந்திரத்தை ஆய்வுக்கு உட்படுத்தி பயன்படுத்த வேண்டும் எனவும் வேண்டுகோள் வைக்கிறார். தனது ஆராய்ச்சிக்கு பெங்களூரு அறிவியல் ஆராய்ச்சி நிலையத்தின் ராஜன் என்ற பேராசிரியரின் வழிகாட்டுதலுடன் இந்த கருவியை உருவாக்கியதாக தெரிவித்த மணிமாறன், இதற்கு மத்திய மாநில அரசுகள் அங்கீகாரம் அளிக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளார். சத்தியம் செய்திகளுக்காக புதுச்சேரி செய்தியாளர் ஜெயக்குமாருடன் செய்திக்குழு.